பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கிறதுல ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு நன்றி சொல்றதுதான். நீங்க என்னைக்கு உங்களுடைய துன்பத்துக்கு நன்றி சொல்றதுக்கு ஆரம்பிச்சிட்டீங்களோ அன்னைக்கே உங்களுக்கு பிரபஞ்ச இறை சக்தி அபரிமிதமாக உங்களோடு வந்து இணைந்து. இது நீங்க போய் பிராக்டிக்கலா பாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற தடைகள், பிரச்சனைகள் எல்லாம் விலகறக்க ஆரம்பிக்கும். உங்களோட நோய்கள் எல்லாம் குணமா இருக்க ஆரம்பிக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கிற சிக்கல்கள் எல்லாம் தீர்றக்க ஆரம்பிக்கும். ஒரே ஒரு மனோநிலை, நன்றி உணர்வு. நன்றி செலுத்தக்கூடிய நபரா இருந்தா இந்த பிரபஞ்ச இறை சக்திக்கு அவ்வளவு ஒரு ஆனந்தம் இருக்கும். முதல்ல நினைச்சு நன்றி சொன்னாலே அதுக்கு ஆனந்தமாயிரும். எவ்வளவு அற்புதமான கைகள், கால்கள், உடல், ஒரு அற்புதமான விஷயமா இல்லையா? உறவுகள், வாழ்க்கை வசதிகள் இத்தனையும் கொடுத்த இறைவனுக்கு ஒரு நன்றி கூட நம்ம சொல்றது இல்லையா? நன்றி சொல்றதுக்கு ஆரம்பிக்க நமக்கு வர்ற துன்பம் எல்லாமே நம்ம கர்ம வினையை நம்மளை விட்டு வெளியேற்றி நம்முடைய பாவங்களை நம்ம கிட்ட இருந்து வெளியேற்றக்கூடிய ஒரு அற்புதமான செயல் என்பதை புரிந்து கொண்டு நமக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் துன்பங்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் போது பிரபஞ்ச சக்தி பரிபூரணமாக நம்மை ஆட்கொள்ளும்.